ஒரு ஆண் தனியாக நின்று சாதிக்க முடியாததை, ஒரு பெண் தனியாக நின்று சாதிக்க முடியாததை, ஒரு திருநங்கையாக இருந்து கடந்த பத்து ஆண்டுகளாக பல்வேறு துறைகளில் சாதித்து சாதனை படைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வு அனைவரையும் கவர்ந்தது. திருநங்கை குணவதிக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. திண்டுக்கல்லில் தரணி குழுமம், தாய்க்கூடுகள் பவுண்டேஷன் மற்றும் திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தக்கூடிய உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தாய்க்கூடு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருதுகள் வழங்கும் விழா பேருந்து நிலையம் அருகே உள்ள ஸ்வாகத் கிராண்ட் ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழா ஒருங்கிணைப்பாளரும் தாய்க்கூடு பவுண்டேஷன் நிறுவனருமான திருநங்கை குணவதி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்வை வெகு விமர்சையாக நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார். இந்நிலையில் பத்தாம் ஆண்டு தாய்க்கூடு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்காக திண்டுக்கல் மாநகரில் அரசியல், காவல்துறை, கல்வித்துறை, வருவாய்த்துறை, கலைத்துறை, செய்தித்துறை, சமூக சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதித்த மற்றும் சாதித்து கொண்டிருக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பாராட்டும் மெடல்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் திருநங்கை குணவதி பெண்களுக்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகை படைத்தவளா என்ற பாடலுக்கு இணங்க மேடையில் மைக் பிடித்தவர்கள் அனைவரும் திருநங்கை குணவதியை பாராட்டாதவர்கள் பாவம் செய்தவர்கள். புகழ்ந்து பேசினார்கள் அனைவரும் குணவதியை. குறிப்பாக சிறந்த சமூக சேவைக்கான விருது ஆணாக இருந்தும் பெண்ணாக மாறிய திருநங்கை ரவி என்பவருக்கு சிறப்பு விருந்தாக வழங்கப்பட்டது. அனைவருக்கும் மெய்சிலிர்க்க செய்து நிகழ்ச்சியினை தரணி குழுமம் சேர்மன் ரத்தினம், புரவலர் திபூசியஸ், திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் அரசன் சண்முகம், மத நல்லிணக்க செம்மல் Khaja Maideen, Mercy foundation Mercy Senthilkumar, Dindigul மாநகர முதல் பெண் மேயர் இளமதி, டாக்டர் அமலாதேவி, தொழிலதிபர் ஜெகதீஸ்வரி உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு திருநங்கையான குணவதியை அனைவரும் பாராட்டினர்.